ஹை கைஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நாளைக்கு ரெண்டாவது ஓடி மேட்ச் நடக்க போகுது. இந்த மேட்ச்ல இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்தியா ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா? ஏன்னா இந்தியாவுக்கு இது முக்கியமான மேட்ச் இல்லையா? இந்தியா இதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி எல்லாமே சூப்பரா ஜெயிச்சாங்க. ஆனா தெரிந்து போன இந்த இந்தியா விஸ் ஆஸ்திரேலியாக்கான 3 ஓடிஐ மேட்ச்ல முதல் மேட்சே இந்தியா தோத்து எல்லாருக்கும் உச்சக்கட்ட பயத்தை இப்போ உண்டு பண்ணியிருக்காங்க. இதனால இந்த ஓடிஐ மேட்ச்ல ஓடி சீரீஸ்ல இந்தியா தோத்துருச்சுன்னா அது உண்மையிலேயே இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பார்க்கப்படும். நடக்கப்படும் 3 மேட்ச்ல முதல் மேட்சே ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டாங்க. அடுத்து இருக்க 2 மேட்ச் முக்கியமான மேட்ச். அதுல நாளைக்கு நடக்க போற மேட்ச் ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்ச். இந்த ரெண்டாவது ஓடியில இந்தியா கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும். அதுக்காக பிளேயிங் லெவலில் எதனா மாற்றத்தை கொண்டு வரலாமா அப்படின்னு பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்றாங்க. ஏன் சொல்ல போனா இந்தியாவுடைய முக்கிய முன்னாள் Cricket வீரர்கள் கூட நான் முதல் மேட்ச்ல இந்த தவறெல்லாம் பார்த்தேன், இவங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சு, இவங்களை விட்டுட்டு இவங்க இடத்துல இவங்களை விட சூப்பரா இருக்கக்கூடிய நல்ல அடாப்டான பிளேயர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க இதுக்கு முன்னாடி நல்லாவே திறமைய ப்ரூவ் பண்ணிருக்காங்க, அவங்கெல்லாம் இந்த இடத்துல இறங்குனா கண்டிப்பா நல்லாவே மேட்சை கொண்டு போவாங்க, ஸோ நீங்க அவங்கள இங்க இறக்குங்க, கௌதம் கம்பீர் உங்களால முடியும், நீங்க இந்த மாற்றத்தை கொண்டு வாங்க அப்படின்னு நிறைய பேர் கௌதம் கம்பீருக்கு நிறைய அட்வைஸும் கொடுத்துருக்காங்க. பிசிசியும் அது மட்டும் இல்லாம நீங்க இந்த விஷயங்களை கொண்டு வாங்க அப்படின்னு பிசிசிஐ கூட கௌதம் கம்பீருக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனா இதே சேம் டைம்ல நம்ம தல தோனி இருக்கார் இல்லையா, அவரு கௌதம் கம்பீருக்கு கால் பண்ணி பேசியிருக்காரு. இதுதான் இப்போ ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி தல தோனி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நல்லா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நம்ம இந்திய டீம் அப்படிங்கிறது எப்போதுமே ஒரே மாதிரி போயிட்டு இருக்காது. ஏதோ ஒரு சில சர்க்கிள்கள் ஏற்படலாம். அது டீம் மெம்பர்ஸ்குள்ள ஒற்றுமை இல்லாம இருந்திருக்கலாம், இல்ல பிச்சோட தன்மை நாம கணிச்ச மாதிரி இல்லாம இருந்திருக்கலாம். அதுக்காக நீங்க அணிய உடனே மற்றவங்க மாதிரி கழிச்சு போடணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்க பயிற்சியாளரா மாறதுக்கு பிறகு நான் உங்களை நல்லாவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உங்களுடைய டீம் செலெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராகவே இருக்கு. ஆனா இன்னும் ஒண்ணு உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியது, எப்போதுமே டீம் தோத்துருச்சு அப்படிங்கிறதுக்காக வீரர்களை களைச்சு போட்டு ஆடணும்னு தப்பு கணக்கு போடாதீங்க. வீரர்கள் மேல நீங்க முதல்ல நம்பிக்கை வச்சாதான் அந்த வீரர்களுக்கு நம்பிக்கை வரும். அதனால திரும்ப சொல்ற, நம்ம இந்தியாவுடைய மிக முக்கியமான வெற்றிக்கெல்லாம் காரணமே நாம பிளேயிங் லெவனை என்னைக்குமே டக்குன்னு மாத்த மாட்டோம். ஸோ பிளேயிங் லெவலில் இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாருமே திறமை வாய்ந்த சீனியர் வீரர்கள் தான். அவங்களுக்கு ஏதோ சின்ன ஒரு பயம் வந்திருக்கலாம், இல்ல ஒரு தடங்கள் ஏற்பட்டிருக்கலாம். நீங்க நம்ம பிளேயர்ஸை கூப்பிட்டு தனிமையில உட்கார வச்சு அவங்களோட பிரச்சனையை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையும் ஒரு ஒற்றுமையையும் விதைச்சிங்கன்னா கண்டிப்பா நாம நாளைக்கு நடக்க போற செகண்ட் ஓடிஐ மேட்ச்ல வின் பண்ணிடலாம் அப்படின்னு தல தோனி கௌதம் கம்பீருக்கு சின்ன ஒரு அட்வைஸையும் கொடுத்திருக்காரு. கௌதம் கம்பீரை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே தனித்துவமா தான் இருந்திருக்கு. ஸோ எலி வலையா இருந்தாலும் தனி வலையா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் கௌதம் கம்பீர் ஒவ்வொரு மேட்சுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிளேயிங் லெவனை கொண்டு போயிட்டு இருந்தாரு. இந்த வகையில தல தோனி சில கொடுத்திருக்க ஒரு அட்வைஸ்கள் கௌதம் கம்பீர் ஓகே பண்ணியிருக்காராம். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த பிளேயிங் லெவனை மாத்தாம வீரர்களை கூப்பிட்டு வச்சு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்திய வீரர்கள் இப்போ ஒரு புதிய உத்வேகத்தோட இந்த மேட்சை ஆரம்பிக்க போறாங்களாம். அதனால ரெண்டாவது ஓடிஐ மேட்ச் ஆஸ்திரேலியா முதல் ஓடிஐ மேட்ச்ல எப்படி இந்தியாவை வீழ்த்தினாங்களோ அதுக்கெல்லாம் சேர்த்து பதிலடி கொடுக்குற மாதிரி இந்த ரெண்டாவது ஓடிஐ மேட்ச் அமைய போகுது அப்படின்னு ஒரு தகவல்கள் இணையத்துல வெளியாயிட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த ரெண்டாவது ஓடிஐ மேட்ச்ல ரோஹித் சர்மா, கோலி தான் அதிகமா பேசப்படுறாங்க. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டாவது ஓடிஐ மேட்ச்ல ஒரு அரை சதமோ இல்ல முழு சதமோ இல்ல ஆஸ்திரேலியாவை ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க.